திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் அப்பகுதி மக்களை சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். முன்னதாக லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அவர் அதன் பின்னர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். மங்களம், பூதமங்கலம், வெளுங்கனந்தல், கோவூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்ட அவருக்கு மக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். மேலும் ஜல்ஜீவன் திட்டம், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் உள்ளிட்ட மத்திய அரசு திட்டங்களை எடுத்துக் கூறி அவர் வாக்கு சேகரித்தார்.
பாரத தேசம் முழுவதும் மக்கள் அத்தனை பேரும் முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த முறை உங்களுடைய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.